الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஸலவாத்தும் சலாமும் அவருடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் தோழர்கள் மீதும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஃமினான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்ற துஆ செய்தவனாக நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இந்த ஆண்டுடைய ரமதானுடைய மாதத்தை அடைந்தவர்களாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்பையும் நோற்று ஷவ்வால் மாதத்தை அடைந்த ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை நிறைவேற்றியவர்களாக நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விதமான இபாதத்துகளையும் அங்கீகரிப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ரமதான் மாதத்துடைய நோன்பை ஈமானுடனும் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோக்கிறார்களோ அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னதற்கு ஏற்ப அதை ஏற்றுக்கொண்டு உண்மைப்படுத்தி நாம் இபாதத்துகளை எல்லாம் செய்து வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாய்ப்பை தந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த ரமதான் அடைந்து அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய இபாதத்துகளையும் முழுமையாக செய்யக்கூடியவர்களாக நம்மால் இயன்ற அளவுக்கு அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இன்னும் அடுத்த ஒரு வருடம் வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தை நாம் அடைவோமா என்று நம்மில் யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஆயுளை நீட்டி தந்தால் அல்லாஹுடைய நாட்டத்தில் அடுத்த ரமதானை அடைய வேண்டும் என்று இருக்குமேயானால் நிச்சயமாக நாம் அடைவோம். ஆனால் அதற்கு முன்பாக நம்முடைய அந்த ஆயுள் நீட்டப்படாமலோ அல்லது ரமலானை அடைந்தும் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியம் பெறாதவர்களாகவோ அல்லது நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை பெறாதவர்களாகவோ நோயாளியாகவோ நாம் இருந்துவிட்டால் நிச்சயமாக அது நமக்கு நஷ்டமாக ஆகிவிடும்.
எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் இபாதத்துகளை செய்து வந்தோம். அன்பிக்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் ஆரம்பமாகின்ற போது ஒரு வசனத்தை நாம் நினைவு கூர்ந்திருப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் மீது முன்பிருந்த சமுதாயத்திற்கு நோன்பு கடமையாக்கினோமோ அதுபோன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாம் கடந்து வந்திருப்போம். இப்போ நோன்பை நோற்று விட்டோம். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய முப்பது நோன்பையும் இந்த வருடம் நான் நோற்றிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக இந்த நோன்பை நோக்கும்படி சொன்னானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றியவர்களாக, அதை அடைந்தவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் பரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை நிறைவு செய்கின்ற போது சொல்லி காட்டுகின்ற லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகுவலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹை பயப்படக்கூடியவர்களாக, இறையச்சமுடையவர்களாக, தக்வா உடையவர்களாக நாம் மாறுவோம் என்பதுதான் அல்லாஹுடைய கூற்று. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயப்படக்கூடியவர்கள் யார்? தக்வா உடையவர்கள் யார்? இறையச்சம் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? அல்லாஹ் எதையெல்லாம் ஏவி இருக்கிறானோ அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடியவர்கள். அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அதற்கு அவற்றிலிருந்து விலகி இருக்கக்கூடியதுதான் தக்வா. எனவே இந்த தக்வாவை நாம் அடைந்திருக்கிறோமா என்பதை நாம் பரிசீலனை செய்ய வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ரமலானுடைய மாதம் வந்த உடனே நம்மில் பலருக்கும் ஈமான் அதிகரித்தது. ஈமானுடைய வெளிப்பாடுகள் நமக்கு மத்தியிலே நாம் பார்க்க முடிந்தது. ஆரம்ப நாட்களிலே ரமலானுடைய அந்த மாதம் துவங்கிய உடனே இபாதத்துகளை ஆர்வமாக ஈடுபட்டோம். தொழுகையை சரியான முறையிலே பேணுதலாக இருந்தோம். ஜமாத்தோடு தொழுகக்கூடியவர்களாக நாம் இருந்தோம். இரவு நேரங்களிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தோம். காலையிலே தூக்கத்திலிருந்து விழித்து சஹர் செய்து ஃபஜ்ரையும் தொழுது இன்னும் நம்முடைய என்னென்ன இபாதத்துகள் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் இல்லையா? எல்லா மஸ்ஜிதுகளும் ரமலானுடைய மாசத்துல நிரம்பி இருந்தது, தொழுகையாளிகளால் நிரம்பி இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், வழக்கமாக இமாமுக்கு பிறகு பின்னாடி நின்று தொழக்கூடியவர் கூட ரமலானுடைய மாசத்துல அவருக்கு அந்த இடம் கிடைக்காம பின்னாடி நின்று தொழக்கூடிய சூழ்நிலை, வாசல்லையே நின்று தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ஏன்? அந்த இடத்திலெல்லாம் சீசனுக்கு இபாதத்தை செய்யக்கூடிய, ரமலானுக்கு மட்டும் தொழுகையாளிகளாக மாறக்கூடியவர்கள் அதை நிரப்பிவிட்டார்கள். அதுக்கப்புறம் என்னாகும்? ரமலான் முடிந்ததுக்கு பிறகு மீண்டும் அவருக்கு அந்த இடம் கிடைச்சிடும். ஏன்னா பள்ளி காலியாயிரும். இதுதான் தக்குவாவா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய தொழுகையை நாம் சரியான முறையில் தொழாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயப்படக்கூடிய ஒரு அடியானாக நாம மாற முடியும்? எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவனத்தை அடைய முடியும்? எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான்? சற்று சிந்தித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறோம் உதாரணத்திற்கு, அடுத்து லுஹருடைய தொழுகையை நாம தொழுகிறோம். இதுக்கு இடையே செய்யக்கூடிய பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள், பெரும் பாவங்கள் அல்லாமல் சின்ன சின்ன பாவங்களை நாம் செய்திருந்தால் அடுத்து அந்த லுஹரை தொழுத உடனே நம்முடைய அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. பாவங்களுக்கு பரிகாரமாக அந்த தொழுகை அமைகிறது. அடுத்து அசர், அசர் வரை ஏதாவது தவறிலை செய்து விட்டோம் என்று சொன்னால் அசருடைய தொழுகையை இஹ்லாஸான அடிப்படையில் சரியான விதத்தில் எப்படி அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகையை நாம் நிறைவேற்றி விட்டால் நம்முடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைகிறது. எனவே நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் நமக்கு நன்மையை தருவது மட்டுமல்ல, நாம செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, நம்மை தடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, மானக்கேடான காரியங்களிலிருந்து நம்மை விலக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தொழுகையை எப்படி நாம் ரமலானிலே பேணுதலாக தொழுதோமோ அது போன்று தொழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்போதும் நாம் வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை எப்போதும் நாம் வணங்க வேண்டும். ஹத்தா யஅதியகல் யகீன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான் தன்னுடைய நபிக்கு, நபியே நீங்கள் உங்களுக்கு மரணம் வரும் வரையிலும் அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்ப நாம் வெறுமனே ரமலானுடைய மாதத்தில் மட்டும் தொழக்கூடியவர்களாகவும், ரமலானுடைய மாதத்தில் மட்டும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும், ரமலானுடைய மாதத்தில் மட்டும் இருபல இன்னும் சில இபாதத்துகளை எல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருந்துவிட்டு பிற நேரங்கள்ல நாம் அதிலிருந்து தவிர்ந்து கொள்வோமேயானால் நிச்சயமாக நாம் நன்மைகளை அடையக்கூடியவர்களாக இருக்க முடியாது. நாம் உண்மையிலேயே மார்க்கத்தை புரிந்து அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹுக்கு இபாதத்து செய்கிறோம் என்ற நிலைக்கு நாம் வர முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானின் மாதத்தில் மட்டும் அல்லாஹ் நம்மை கவனிப்பதில்லை, ரமலானின் மாதத்தில் மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கண்காணிப்பதில்லை. எல்லா நாட்களிலும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். எல்லா நாட்களிலும், எல்லா மாதங்களிலும், எல்லா நேரத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கண்காணிக்கின்றான்.
அவன் நம்முடைய நன்மைகளை பதிவு செய்கின்றான், நம்முடைய தீமைகளை பதிவு செய்கின்றான். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானில் மாசத்தில் மட்டும் நம்மை சுத்தமாக்கி கொண்டு தூய்மையானவர்களாக ஆக்கி கொண்டு ரமலானில் மட்டும் நாம் இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருந்துவிட்டு வேறு நாட்களிலே நாம் இபாதத்துகள் செய்யாமல் நாம் புறம் சென்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை நாமே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பயிற்சியை தந்தது. இந்த ரமலானுடைய மாதம் மிக அதிகமான படிப்பினைகளை நமக்கு தந்தது. இந்த ரமலானுடைய மாதம் எத்தகைய ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் பலவிதமான கட்டுப்பாடுகளோடு பலவிதமான முயற்சிகளை செய்யக்கூடியவர்களாக எல்லாம் நாம இருந்திருந்திருக்கோம். நம்மால் தூக்கத்திலிருந்து எழுந்து சஹரு செய்ய முடிந்தது. காலையில சஹரு செய்ய நம்மால் எழு முடிந்தது. அதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகைக்கு ஜமாத்தோடு சென்று தொழ நம்மால் முடிந்தது. லுஹருடைய தொழுகை கடையிலிருந்து கடையை அடைத்து விட்டு லுஹருடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக மஸ்ஜிதிற்கு வர முடிந்தது. பொய் பேசாமல் வியாபாரம் செய்ய முடிந்தது. புகைப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களில் இருந்து விலகி இருக்க நம்மால் முடிந்தது. பொய் சத்தியம் செய்வது, பொய் பேசுவது, அடுத்தவர்களை திட்டுவது, குறை சொல்வது, இது போன்ற பாவங்களில் இருந்து விலகி இருக்கக்கூடிய இருப்பதற்கான ஒரு எல்லா விதமான சூழ்நிலைகளும் நமக்கு இருந்தது. கட்டுப்பாடா இருந்தோம். ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பொய் சத்தியம் செய்யக்கூடாது, பிறருடைய சொத்தை அபகரிக்க கூடாது, பிறருடைய பொருளாதாரத்தை நாம் அபகரிக்க கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது என்றெல்லாம் எந்த அளவுக்கு மிக பேணுதலாக நாம் இந்த மாதத்திலே நாம் இருந்தோமோ அதெல்லாம் நம்மால் முடியும் என்று இந்த மாதம் நமக்கு காட்டியிருக்கிறது. ஏன் ஷவ்வாலுடைய மாதம் வந்ததுக்கு பிறகு நம்மால் சரியான முறையில் ஜமாத்துடைய தொழுகை தொழ முடியல, தான தர்மங்களை செய்ய முடியல, இன்னும் பிற இபாதத்துகளை செய்ய முடியல, பொய் பேசாம இருக்க முடியல, பொறுமையாக இருக்க முடியல. ஏன் முடியல? எல்லாம் முடியும். ஆனால் அது முடியாததை போன்று நாம் ஷைத்தானுடைய அந்த வஸ்வாசிலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக, அதிலே நாம் சிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலான் மாசத்துல மட்டும் எல்லாத்துலயும் சரியா இருக்கிறவனா இருந்துட்டு ரமலான் அல்லாத மாதங்கள்ல அப்ப அது போன்ற ஒரு நிலை இல்லாதவர்களாக நாம் கடந்து செல்வோமே ஆனால் நிச்சயமாக கை சேதத்துக்குரியவர்களாக நாம் இருப்போம். இன்னொரு ஒரு விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் பலருக்கு நாம சொல்லுவோம், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் தொழுகையாளியாக இருக்கிறேன், நான் குர்ஆன் சுன்னாவை பேணக்கூடியவனாக இருக்கிறேன். இந்த ரமலான்ல பல இடங்கள்ல பல சகோதரர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய தவறுகள், அறியாமை வெளிப்படக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்க முடியுது.
இது சும்மா அப்படி ஒரு உணர்வுல உந்தப்பட்டு தூண்டப்பட்டு வந்து இபாதத்தை செய்யக்கூடியவர்கள் முறையாக இபாதத்தை செய்வதில்லை என்பது தெரிய முடிகிறது. ஆனா பேச்சு மட்டும் நம்ம என்ன செய்யறோம், அதுல குறையே இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாமே தெரிந்தவனா இருக்கிறேன், எனக்கு என்ன என்று நாம நினைக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட இபாதத்துகள் செய்வதில் நுணுக்கமாக அறிய வேண்டிய விஷயங்கள், அது எது நமக்கு இருந்தால் நம்முடைய இபாதத்துகள் அங்கீகரிக்கப்படுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் அறியாதவர்களாக நாம் இருக்கிறோம் என்பது கை சேதத்திற்குரியது. வெறும் ரமலான்ல மட்டும் பள்ளியை எட்டி பார்த்தா அப்படித்தான் இருக்கும். ரமலானில் மட்டும் நாம இபாதத்துகள் செய்வதற்காக அல்லது குர்ஆனை ஓதுவதற்காக குர்ஆனை கையிலே எடுத்தால் அப்படித்தான் இருக்கும். அன்பிக்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, தொழுகைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன? சஃப்புகளை சீர் செய்துவது, சரியாக இருப்பது. சஃப்புகள் முன்பின்னாக நிற்காமல் வரிசை சரியாக இருக்க வேண்டும். இது நாம பேண வேண்டிய ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன தஸ்வியத்தி சுஃபூஃபி மின் தமாமிஸ் ஸலா. தொழுகை அந்த வரிசைகளை சரிப்படுத்துவதுதான் தொழுகையில முழுமைப்படுத்தும் என்று சொன்னார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கமாக நிற்கும்படி நமக்கு சொன்னாங்க. முதல் சஃப்பு, நம்முடைய முதல் சஃப்பு நெருக்கமாக இருக்கும், சரியா இருக்கும். அடுத்தடுத்து அடுத்து சஃப்புகள் அங்கே இடைவெளிகள் அதிகமாகிக் கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப முதல் சஃபில் மட்டும் இல்ல, எல்லா சஃப்புகளும் அதை சரியாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு அறியாமை. என்னுடைய சஃப்பை நான் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் நான் தொழுதால் நான் ஷைத்தானை பக்கத்தில் நிறுத்தி கொண்டு நான் தொழுகிறேன். என்னுடைய தொழுகை எப்படி இஹ்லாஸாக, ஹுஷுவாக, உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய ஒரு தொழுகையாக ஆக முடியும்? வஸ்வாசுகள் வருமே, ஷைத்தான் ஊடுருவானே. நாம சொல்றோம், நம் சகோதரத்துவம் பேணுகின்றோம். இஸ்லாம் இந்த தொழுகை என்பது ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அரசனாக இருந்தாலும் சரி, பாமரனாக இருந்தாலும் சரி, ஒரே சஃபில் தோளு தோடு தோடு ஒட்டி காலோடு கால் இணைத்து நின்று தொழக்கூடிய ஒரு ஒற்றுமை இங்கே பார்க்க முடியும் என்று சொல்றோம். நமக்கு மத்தியில அந்த ஒற்றுமை இல்லை. சொல்வதற்கு மட்டும் அழகாக இருக்கிறது. இஸ்லாம் அழகானது, சொல்வதற்கும் அழகானது, செயல்படுத்தினால் நடைமுறைப்படுத்தினால் வாழ்க்கைக்கும் எல்லாம் அழகானது. ஆனா நாம சொல்றதுக்கு மட்டும் பயன்படுத்துறோம், நடைமுறைக்கு நாம பயன்படுத்தாம இருக்கிறோம், அறியாமை. அதே போன்று பாய் எப்படி போடப்பட்டிருக்கோம் அப்படி நிற்போம். வந்துருந்துச்சுன்னா நம்முடைய சஃப்புகளும் முன்ன பின்ன இருக்கு. நம்முடைய சஃப் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், அடுத்தவர்களோடு நாம் எப்படி நேராக இருக்கிறோமா என்பது கூட நம்மளால பார்த்து அதை சரியாக நிற்க முடியவில்லை. அதே போன்று கிபிலாவை முன்னோக்குவது என்பது தொழுகையுடைய ஷர்த்துகளில் ஒன்று, நிபந்தனைகள்ல ஒன்று.
நம்ம எந்த கிபிலான்னே தெரியல. நம்ம பாயை இப்படி திருப்பி போட்டிருந்தா ஆஹ் இதுதான் கிபிலான்னு சொல்லி போய் நின்றுருவோம். இப்படிதான் பலர்களுடைய நிலை இருக்கிறது. ஒரு மஸ்ஜிதில் கிபிலா ஒரு திசை இருக்கிறது, வந்து நிற்கக்கூடியவர்கள் பாய் ஒரு மாதிரி போட்டிருக்கு, அந்த பாய்க்கு தகுந்த மாதிரி தான் கிபிலா முன்னோக்கி நிற்கிறாங்க. மஸ்ஜிதுல எப்படி கிபிலா இருக்குது, இமாம் நிற்கிறாருன்றதை பார்க்கறது இல்லை. இவ்வளவுமா அறியாமை இருக்கும். இது கூட தெரியாமையா நாம இருக்கிறோம். இது அதிகமான சகோதரர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒன்று. அதே போன்று ஒருவர் தொழுது கொண்டிருந்தால் அவருக்கு முன்பாக கடக்க கூடாது என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தொழுகை தொழுகையாளி இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது, கடந்து போகக்கூடாது. தொழுது விட்டு பின்னாடி வரிசைகளில் தொழக்கூடிய அந்த சகோதரர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் முன்னாடி தொழக்கூடியவர்களெல்லாம் எடுத்து ஒருவர் எழுந்து அப்படியே புறப்பட ஆரம்பித்தால் அப்படியே ரயில் பெட்டி மாதிரி இப்படி பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றோம். தொழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்பாகவே கடந்து சென்றிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு அடிப்படையான ஒரு இல்மு, தொழுகையாளிக்கு முன்னாடி நாம குறுக்கே நடந்து செல்லக்கூடாது, ரசூலுல்லாஹ் அதை தடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இப்படி எத்தனை தவறுகள், எத்தனை எத்தனை தவறுகள். உது எடுத்துக்கொண்டால் அதுல தவறு, குர்ஆனை எடுத்துக்கொண்டால் அதுல தவறு, தொழுகை எடுத்துக்கொண்டால் அதுல தவறு, இப்படி எல்லா விதத்திலும் தவறு இழைத்துக் கொண்டே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப எப்படி நாம முஸ்லிம், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவன் என்று நாம் கூறுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய எதுவுமே சரியா அமையவில்லை என்று சொன்னால், முறையாக அமையவில்லை என்று சொன்னால் அந்த இபாதா நாசமாயிரும். அந்த இபாதாவினால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். எனவே நம்முடைய இபாதத்துகள்ல மிக மிக கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி தெரிய வேண்டும். எதுவுமே தெரியாம பத்து பேர் செய்யறாங்க கூட நின்று நானும் தொழுதுட்டு போறேன் என்று நாம் இருப்போமே ஆனால் நிச்சயமாக நாளை மறுமையிலே கை சேதப்படக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அன்பிற்கினியவர்களே, திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். அந்த குர்ஆனோடு எவ்வளவு தொடர்புகளை நாம் வைத்துக் கொண்டோம் என்பதை சிந்திக்கணும். அந்த குர்ஆனை எந்த அளவுக்கு நாம ஓதணும், குர்ஆனுடைய வசனங்களை எந்த அளவுக்கு நாம கருத்துக்களை தெரிந்து அதனுடைய அதனுடைய பொருள் உணர்ந்து அதை சிந்தித்து நாம் படித்தோம் படித்தோம் அதிலிருந்து என்ன பாடத்தை படித்தோம், என்ன படிப்பினைகளை பெற்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அது செய்யாம இருந்தா நம்மை நாமே குற்றப்படுத்தணும், கை சேதப்படணும். அது நம்ம ஒரு ஒரு கேவலமாக நினைக்கணும். இது என்னால முடியாம இருக்கிறதே, இது என்னால் இயலாமல் இருக்கிறதே என்று வருத்தப்படக்கூடியவராக இருக்கணும். நம்மை நாமே நிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சின்ன சின்ன உலக தேவைக்குரிய விஷயங்கள் எல்லாம் வருகின்ற போது இது கூட தெரியலையே எனக்கு என்று கை சேதப்படுறோம். அடுத்தவர்களிடத்திலே தன்னை இது எனக்கு தெரியாது என்று சொல்வதற்கு நாம் வெட்கப்படுகின்றோம். ஆனால் மறுமையுடைய விஷயம் வருகின்ற போது எதுவுமே தெரியல, அது தெரியல தெரியலன்றத உணர்வு கூட நம்மளால முடியல என்று சொன்னால் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு நாம் மார்க்கத்தோடு ஈடுபாடோடு இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே குர்ஆனோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்புகள் இருந்தது? சரி, நாம தொடர்பு வைத்து ரமலான் முடிஞ்சிருச்சு, அதோட நம்முடைய தொடர்புகளை முடித்துக் கொள்ள வேண்டுமா? இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிய நோக்கம் என்ன? ஹுதல் லில் முத்தகீன், இறையச்சம் இருக்கக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறையச்சம் உடையவர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் என்று சொல்லி காட்டுறான். அந்த இரையச்சம் இருக்கக்கூடியவர்கள் சரியான பாதையில் செல்வதற்காகத்தான் திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டியாக இறக்கப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனோடு அதிகம் அதிகமான தொடர்புகள் வைக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக, அதனுடைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, குர்ஆன் என்ன கருத்தை சொல்கிறது, அதனுடைய வசனங்கள் என்ன கருத்தை நமக்கு சொல்கிறது, அதிலிருந்து சட்டங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன்ல என்ன இல்லை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டை நான் உங்களிடத்திலே விட்டு செல்கிறேன், அது இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னார்களே. இந்த ஹதீஸ்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா என்ன குர்ஆனை நம்ம பற்றி பிடித்திருக்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அந்த அல்லாஹ்வுடைய கயிற்றை எங்கே நாம் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றோம்? எங்க இருக்கு அந்த பிடி? எங்க இருக்கிறது? குர்ஆன் வியாபாரத்தை பற்றி பேசுகிறது, நாம் வியாபாரிகளாக இருக்கிறோம். ஆனா குர்ஆன் சொல்லக்கூடிய வியாபாரம் நமக்கு தெரியல. குர்ஆன் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறது, நம்ம பொருளாதாரத்தோடு தொடர்புகள் இருக்கின்றோம், வரவுகள் இருக்கிறது, செலவுகள் இருக்கிறது. ஆனால் குர்ஆன் சொல்லக்கூடிய வரவு செலவுகளை பற்றி நமக்கு தெரியல. குர்ஆன் ஒப்பந்தத்தை பற்றி பேசுகிறது, எப்படி ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று தெரியல. குர்ஆன் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லி காட்டுகிறது, ஒரு கணவனும் மனைவியும் எப்படி வாழ வேண்டும் என்று குர்ஆன் சொல்லி கற்றுத்தரக்கூடிய வாழ்க்கை நமக்கு தெரியல. இப்படி எத்தனை விஷயங்கள் தெரியல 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 என்று சொல்லலாம். அன்பானவர்களே, குர்ஆனோடு தொடர்பு நமக்கு இல்லை என்று சொன்னால் வழிகேட்டின் பக்கம் நம்ம போயிடுவோம். சொல்ல என்ன சொன்னாங்க? நீங்கள் வழி வழிகெடாமல் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். அப்ப குர்ஆனை விட்டு விட்டால் வழிகேடு. அதுதான் இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். ஆடையுடைய விஷயத்துல வழிகேடு, பேச்சுல வழிகேடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பேசும்படி சொல்லி காட்டுறான்? கனிவாக பேச வேண்டும், குரலை மிக உயரமாக உய அதாவது அந்த கோபத்தை வெளிப்படுத்துற மாதிரி, அடுத்தவர்களுக்கு இடையூறு தர மாதிரியான பேச்சுகளாக இருக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, நியாயமா நடந்துக்கணும். இதெல்லாம் குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசங்கள். இன்றைக்கு எந்த அளவுக்கு ஒரு வீடை கட்டினால் அவருடைய வீட்டுல மட்டும் வீட்டை அவருடைய இடத்துல மட்டும் வீடு கட்டுறது இல்ல, அவருடைய இடத்தை தாண்டி வீட்டை கட்டுறாரு.
இதெல்லாம் பெரும் அநியாயங்கள், அல்லாஹ்விடத்திலே குற்றம் பிடிக்கப்படக்கூடிய ஒன்று. அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை அபகரிக்கக்கூடியதுல சந்தோஷப்படக்கூடியவங்களா இருக்கிறோம். அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆண்கள் பெண்கள் இதுல எந்த விதமான பாகுபாடும் இல்லை. அடுத்தவர்களை பற்றி பேசுவதும், அடுத்தவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வதும், அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதும், அவர்களை நையாண்டி செய்வதும், அவர்களை அவர்களுக்கு பெயரை வைத்து பட்ட பெயர்களை வைத்து அழைப்பதும், இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுக்கக்கூடிய காரியங்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இங்கு எங்கு குர்ஆனை நம்ம பற்றி பிடித்திருக்கிறோம்? இதெல்லாம் நான் செய்து கொண்டு குர்ஆனை நான் பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இல்லை, நம்ம குர்ஆனை பிடிக்கல. குர்ஆனை பற்றி பிடித்திருப்போமே ஆனால், குர்ஆன் நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் கொண்டு வந்திருப்போமே ஆனால், நிச்சயமாக இது போன்ற எல்லா செயல்களில் இருந்தும் நாம் விலகி இருந்திருப்போம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் நாம் விலகாமல் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு வரல. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இங்கே ஒரு ஒரு ட்ரேட்மார்க்கோட வாழ்வதற்காக நாம் அனுப்பப்படலை. முஸ்லீம் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட வாழ வேண்டும், சும்மா பேருக்கு இருக்கணுன்றதுக்காக நாம் அனுப்பப்படலை. உண்மையான முஸ்லீமாக வாழ்வதற்கு நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி. அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறையில பயப்படுங்க. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிமாகத்தான் மரணிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக மரணிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக மரணிக்க வேண்டும். ஷரியத்துடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிடுகின்றான். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் நேர்வழி பெற்றவர்களாக ஆக்க வேண்டும். நம்முடைய சந்ததிகளை நேர்வழி பெற்ற சந்ததிகளாக ஆக்க வேண்டும். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானில் உறுதியை தர வேண்டும். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல புரிதலை தர வேண்டும். நமக்கு மத்தியில பரஸ்பரம் அன்பை செலுத்தக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆரோக்கியமாக வாழ செய்ய வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை தர வேண்டும். இதெல்லாம் நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப் வல் கினா. அல்லாஹ் உன்னிடத்தில் நான் நேர்வழியை தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ, நான் உன்னிடத்திலே நேர்வழியை கேட்கிறேன், பத்தினித்தனத்தை கேட்கின்றேன், அதே போன்று தேவையற்ற அதாவது நம் போதுமான ஒரு நிலையை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன், இறை அச்சத்தை உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் கேட்டாங்க. அப்படி நாம கேட்கணும். அதே போன்று அல் அஃப்வ வல் ஆஃபியா ஃபி துன்யா வல் ஆகிரா. அஃப் மன்னித்தல், ஆஃபியா நல்ல ஒரு நிலை, ஆரோக்கியம் மட்டும் இல்லை எல்லா விஷயத்திலும்.
நல்ல நிலையை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இதை நாம கேட்கணும். எனக்கு துனியாவிலும் நான் நல்லதாக இருக்கணும், என்னுடைய மறுமையுடைய வாழ்க்கையும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று நாம கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து, நம் அனைவர்களுடைய நோயையும் அல்லாஹ் ஷிஃபா செய்து, நம் அனைவர்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்து, நாம் மரணிக்கின்ற போது ஈமானோடு முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله.
அஸ்ஸலாமு அலைக்கும். துவாவை.